ஏர்போர்ட்டில் வந்து இந்த புதிய ஏர்போர்ட்டுக்கு வந்து பல நாட்கள் அதுக்கு முன்னாடி ஒரு ஏர்போர்ட்டை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது சொல்லுங்கள் எங்கள் க இங்கே என்னை சந்திப்பதற்காக நிற்பதாக சொன்னாங்க சொல்லுங்கள் ஐயா சிபிஐக்கு மாற்றிருக்காங்கன்னு பார்க்குறேன் அது வந்து சப்ஜெக்டைஸ் மேட்டர் ஸோ அடம் ஒன்று செய்யணும் திங்க போட்டு அப்புறம் வேறு இருக்கா

நான் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல அதனால நடக்கும்போது சொல்றேன் பண பரிபர பண பரிவர்த்தனை வழக்கில் பாலாஜி அந்த வழக்கில் வந்து அமலாக்கத்துறை வந்து எதன் அடிப்படையில் நீங்க தமிழக அரசோட அலுவலகத்தை கொண்டு சோதனை நடத்துனீங்கன்னு தலைமறையான கேள்வி எடுத்துருக்காங்க அமலாக்கத்துறை யாரு கேட்டிருக்காங்க நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் யாரு கேட்டாங்க அமலாக்கத்துறை அமலாக்கத்துறையை வந்து யாரு கேட்டிருக்கா உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எதுக்காக வந்து அரசு அலுவலகத்துக்கு போய் கேட்டீங்கன்னு கேட்டிருக்காங்களா ஆனால் வந்து சரியா படிக்கல இருந்தால் கூட அது எதுக்காக போய் கேட்டாங்கன்றது அமலாக்கத்துறைக்கு வந்து இருக்கிற பவர்ஸில் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க பவர்ஸ் இருக்கா எனக்கு படிச்சு பார்க்கல அந்த சரத்து எனக்கு தெரியாதனால அதை பற்றி எனக்கு தெரியாது உள்ளாட்சித்துறைக்கு முரணாக உங்களுக்கு கருத்து இருக்குது அதுக்கான அதான் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க அந்த கோர்ட் டைரக்ஷன் ஒன்று படிக்கலை நானே வந்து இங்கே வந்து ஒரு கல்லூரி விழாக்காக வந்தேன் வித்தின் த பெர்மிஷபிள் லா இருக்கா இல்லையான்றது எனக்கு சரத்து தெரியாதனால அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது என்ன சொல்லியிருக்கு சட்டம் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அதை பற்றி நான் பதில் சொல்ல விரும்புகிறேன் எப்படி நாளைக்கு பதினேழாம் வெளியீடு சார் தேதி எப்படி போயிட்டு நல்லா போயிட்டு இருக்கு வந்தேன் என்னtoDouble விஜயகாந்த் பையனோட ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நல்லா நடிக்கிறார் ரொம்ப சந்தோஷமா விஜயகாந்த் அலைமோட பாஸ் நிகழ்ச்சியை நான் பாக்குறது இல்லைங்க அது தடை சினிமா வேண்டாமான்னு எனக்கு தெரியாது. எதுக்காக சொன்னாரு நான் வேல்புரன கேட்டுட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன். சரி விஜய வந்து அரபியல் காரணங்களுகாக பனிவாயில் கூட்டுறிகுளார் தான் இந்த மாதிரி நானா ஆதிமுக பண்ணிட்டு போய் அதை ஃப்ரீ விட்டுர்க்கே கோடி அரபிய வந்து உட்குறதுக்கு. தெரியும் அது எனக்கு தெரியாது கேறேன். இந்த இرمுல

நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்கல்ல எத்தனை சதவீதம்னு நான் என்ன பண்ணேன்னா இதெல்லாம் வந்து சொன்னேன்னா கரெக்டாக சொன்னோம் அல்ல எத்தனை சதவீதம்ன்றது இப்போ இந்த மாநில தலைவர் சொல்லியிருக்காங்க அதை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கரெக்டாக இருக்கணும் அவர் சொல்லியிருக்காரு பாருங்கள் பத்திரிகையாக இருந்துட்டு என்ன கூடாது உங்களுக்கு தெரியாத சதவீதமா உங்களுக்கு தானே கேட்குறீங்க நீங்களா கற்பனைகளை கேட்பீங்க எல்லாம் கேட்பீங்க பதில் சொல்லணும் நான் ஏதாச்சும் சொல்லணும் அது செய்தியாக்கணும் அப்படியே வரக்கூடிய நீங்கள் சொல்லிட்டு ஏற்கனவே மாநில தலைவர் வந்து நிகழ்ச்சி இருக்காங்க கலந்துட்டு இருக்காங்க அவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க திராவிட முன்னே எடுக்கிற ஆட்சியை பற்றி இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இருக்கிறார் அதில் வந்து அவங்க வந்து விஜயத்த அடிப்படையை சொல்லிட்டு இருக்கும்போது மாநில தலைவர் சொல்லிட்டு இருக்கோ அந்த கருத்தை நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கோம் நல்லது இல்லை நான் பிரச்சாரத்துக்கு போகும் இந்த கருத்துலாம் விழாவரியும் சிறப்பாக இருந்துச்சு இப்போ அடுத்த வருடத்தில் உதயலிகை சினிமா நடிப்பாருங்க தெரியல எனக்கு தெரியாதுங்க சினிமா நடிப்பாட நெருக்கமான நான் ஜாதகம் ஒன்று தனியா நீங்க இல்லாட்டி ஜாதம் சொல்றது இல்லை தேர்தல் ஒன்றும் ஆறு மாத காலம் ஆமா பொதுமக்களோட நிலைப்பாடு அப்படிங்கிறத இப்போல இருந்தே அத நாங்கள் அதை அனைத்து கட்சியுமே பல்வேறு பேசிக்கிட்டாங்க உங்கள் மனலாம் தேர்தல் வருன்றது எல்லாருக்கும் தெரியும் மக்கள் வந்து தேர்தலில் என்ன நடக்கும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தல் என்னும்போது இந்த தேர்தலில் என்ன நடக்கும் எதற்காக வாக்களிக்க வேண்டும் எப்படி வாக்க வேண்டும் யாருக்காக வாக்களிக்க வேண்டும்னா சிந்திக்க ஆரம்பிச்சிடுவாங்க அதாவது தொடர்ந்து சென்று வாக்களிப்பவர்கள் இதை சிந்திக்க ஆரம்பிச்சிடுவாங்க ஆட்சிகள் எப்படி இருக்க வேண்டும் காட்சிகள் மாற வேண்டும் ஆட்சிகள் மாற வேண்டும் என்ற எண்ணத்தை வந்து அவங்க வந்து விழாவரியா டீ கடையிலையும் சரி சந்திக்கின்ற இடங்களும் சரி நிச்சயமாக விழாவையும் அதை பற்றி பேச தான் செய்வாங்க அது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க அது தேர்தல் வரும்போது என்ன நடக்கும்னு அன்றைக்கு தான் தெரியும் சட்டமன்ற தேர்தலில் தாவேகா வந்து கூட்டியில் வந்து தவேக்கா கூட்டணியில வந்து கார் கூட்டணியில தெரியலையே நான் வந்து மாநில தலைவர் கிடையாது நான் வந்து டெல்லி அதிகாரத்தில் இல்லையே பாஜக திருமணம் வந்து அரசுலேயே விட்டு வெளியில் போகணும்னு சொல்லிக்காரு அது சொன்ன காரணம் எனக்கு தெரியாது அதான் சொன்னேன் வெளிநாட்டில் வந்து வந்த பிறகு இவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல காத்துருக்கேன் இருந்தாலும் வெளியே போகணும்னு சொன்னதுக்கு காரணம் வந்து எனக்கு தெரியாது ஒன்னும் வந்து அந்த விபத்தா இருக்கலாம் அந்த விபத்து ஏற்பட்ட நிகழ்வை பற்றி சுட்டி காட்டியிருக்கலாம் அதுவாக இருந்தால் எதற்காக சொன்னார் என்று கேட்டு உங்களோட நாளை மீண்டும் உங்களை சந்திக்க காத்திருக்காரு நிகழ்ச்சியில் வந்து திருமாவளவன் வந்து அவங்க கட்சி நேரம் தாக்கிறாரு அவரை கண்டிக்கிறதுனால ஒரு தலைவரே வந்து ஒரு வழிகாட்டு முறையில் வந்து தெரியாது ஏன்னா அவங்க கட்சி கூட்டத்துக்கு அவங்க கட்சி கூட்டத்துக்குள்ள அவர் அப்படி செய்திருந்தார் என்று சொன்னால் ஒரு ஆசிரியர் தன் மாணவனை கண்டித்ததாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது எதற்காக அடித்தார் என்று காரணம் தெரிந்தால் அதுக்கு சிறப்பான பதிலை என்னால் சொல்லியிருக்க முடியும் சைபர் கிரைம் குற்றங்கள் தமிழகத்தை மட்டும் இல்லைங்க தொடர்ந்து உலக அளவில் வந்து சைபர் கிரைம் நடந்துகிட்டா இருக்கு இல்லையா அந்த சைபர் கிரைம்ன்றது இன்னைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காலை எந்திரிச்சவொடனே படுத்து எழுந்திரிச்சவனே பழுத்துக்கு போகிறாங்களோ இல்லையோ ஃபோன் எடுத்துக்கிறாங்க கையில் எல்லோரும் அதனால் ஸோ மினி பீப்பிள் ஆர் கோயிங் அண்ட் வாட்சிங் சோஷியல் மீடியாவில் இருக்காங்க ஸோ அவங்க எதில் பரிவர்த்தனை பண்ணுறாங்க இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது சார் சைபர் கிரைம் இஸ் இன்க்ரீஸிங் பீப்பிள் வந்து ஏமாற தயாரா இருக்கும்போது போது ஏமாற்றப்பவர்கள் தொடர்ந்து அதிகரித்து இருக்காங்க சைபர் கிரைம் பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு விமானத்துல மத்தியானம் வந்து இறங்கி வந்து நீ கேட்ட கேள்விகளா பதில் சொல்லி நான் காத்திருக்கேன் இந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொருத்தரையும் கேட்டா நான் சந்தோஷப்படுவேன் வேகமா போறவங்களை போய் கேட்கவே மாட்டேன்றீங்க